ஒரு நடுத்தர குடும்பத்தில் நான்கு குழந்தைகளில் மூத்த பிள்ளைதான் கங்கா. பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு எப்படியோ முதுகலை படிப்பும் ஆசிரியர் படிப்பும் படிக்க வைத்தனர். அவள் படித்து முடித்து ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியையாக பணிபுரிந்தாள். அவளுக்கு ஆசை ஒரு அரசு துறையில் வேலை பார்க்க வேண்டும் என்று. குடும்ப சூழ்நிலையால் அதற்கான பயிற்சி எதுவும் அவளால் எடுக்க முடியவில்லை. அவளுக்கு திருமண வரன் நிறைய வந்து கொண்டே இருந்தது. ஆனால் விதி அவளை சொர்க்கம் என்ற நரகத்தில் தள்ளியது. ஒரு பதினைந்து பவுன் நகை, அதன் பிறகு சீர்வரிசை அந்த பெண்ணிற்கு திருமணத்திற்கு கொடுக்கப்பட்டது. கங்காவின் கணவன் கணேஷ் ரொம்ப நல்லவன். அவனது அம்மா கோமதிக்கு ஆரம்பத்தில் இருந்தே அந்த மருமகளை பிடிக்காது. கருப்பு என்றும் ஒல்லியாக இருக்கிறாள் என்றும் குறை கூறிக்கொண்டே இருப்பாள். கொண்டு வந்த சீர் குறைவு என்றும் மருமகளை குத்தி காட்டிக்கொண்டே இருப்பாள். கங்கா சமையல் வேலை செய்ய போனால் நான் செய்யலாம் என்று அந்த பெண்ணை விரட்டி விட்டு கொண்டு கோமதி சமையல் செய்வாள். ஆனால் உன் மகன் கணேசிடம் உன் மனைவி சமையல் செய்யவில்லை, நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லி நடிப்பாள். ஆனால் அவள் மகன் கணேஷ் ரொம்ப நல்லவன் என்பதால் மனைவியிடம் நீ ஏன் சமைக்கவில்லை என்று கேட்பான். கங்கா அதற்கான விளக்கத்தை கொடுத்ததும் அவன் அமைதியாக சென்று விடுவான். ஆனால் ஆனால் கோமதியின் நினைப்புத்தான் மருமகளை குறை சொன்னதும் கணேஷ் அவளை அடிக்க வேண்டும் என்பது தான் அவளது ஆசை. கங்காவிற்கு திருமணத்திற்கு நகைகள் மட்டுமே அவளது வீட்டில் கொடுக்கப்பட்டன. திருமண செலவுக்கு என்று எந்த ரூபாயும் கணவர் வீட்டிற்கு கொடுக்கவில்லை. அதனால் அவளது மாமியார் கங்காவின் திருமணம் முடிந்து ஒரு இரண்டு மாதங்களில் அவளது சில நகைகளை வாங்கி அடகு வைத்து திருமண கடன்கள் முடித்தாள். எப்போதும் கங்காவை திருமண செலவுக்கு உங்கள் வீட்டில் ரூபாய் தரவில்லை என்றும் நீ என்ன நகை கொண்டு வந்திருக்கிறாய் என்றும் வசைப்பாடிக்கொண்டே இருப்பாள். அந்த பெண் ஆரம்பத்தில் கோமதியின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அமைதியாக ரூமில் சென்று அழுது கொண்டு இருப்பாள். அந்த பெண்ணின் வாழ்க்கை நரகமாகத்தான் அந்த வீட்டில் கழிந்தது. அது தொட்டால் குற்றம், இது தொட்டால் குற்றம், அப்படி இருந்தால் குற்றம், இப்படி இருந்தால் குற்றம், இப்படி எவ்வளவு குற்றம் அந்த பெண் மீது சுமத்த முடியுமோ அவ்வளவு குற்றத்தை அந்த பெண் மீது சுமத்தினாள்.
கங்கா திருமணம் முடிந்த பிறகும் வேலைக்கு சென்றாள். அப்போது ஒரு நாள் தனக்கு தேவையான பேக், டிபன் பாக்ஸ் இதை கடையிலிருந்து கங்கா வாங்கி கொண்டு வந்து விட்டாள் என்று கோமதி நீ எப்படி போய் வாங்கலாம் என்று ஒரு பெரிய சண்டை கங்காவிடமும் கணேசிடமும் போட்டு விட்டாள். மனைவிக்கு எது வாங்க வேண்டும் என்றாலும் தன் அம்மாவிடம்தான் கணேஷ் ரூபாய் கொடுக்க வேண்டும். அவன் தனது மனைவிக்கு தேவையானதை வாங்கி கொடுத்தால் கோமதி தன் மகனிடம் பேசாது. அதற்கு பயந்தே கணேஷ் மனைவியின் ஆசைகளை சுக்கு நூறாக்கி விட்டான். மனைவியை கூட்டிக் கொண்டு வெளியே போறதும் கிடையாது. அப்படி மனைவியை கூட்டிக் கொண்டு வெளியே போக வேண்டும் என்றால் தன் அம்மாவிடம் ஒரு இரண்டு நாட்கள் முன்னாடியே அனுமதி பெற வேண்டும். அதுவும் அம்மா பின்னாடி நூறு தடவை அலைந்தால்தான் சரி என்று சொல்லுவாள். சில நேரங்களில் வேண்டாம் என்று சொன்னால் கங்காவை வெளியே கூட்டிக் கொண்டு செல்ல மாட்டான். அந்த பெண் எவ்வளவு நரக வலியை அந்த வீட்டில் அனுபவித்து இருப்பாள். கோமதி எதற்கு எடுத்தாலும் கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு போய் விடுவாள். அதற்காக கணேஷ் தன் அம்மாவிடம் மாறி எதுவும் சொல்லாமல் மனைவியை ஒரு இருள் வாழ்க்கையிலேயே வைத்து இருந்தான். கங்கா தனக்கு திருமணம் முடிந்த பிறகு தனது தாய் வீட்டிற்கு கொஞ்ச நகைகளை அடகு வைக்க கொடுத்தாள். தனது கணவனுக்கும் தெரியாமல். கணேசிடம் சொன்னால் அம்மாவிடம் கேட்கணும் என்று சொல்லுவான். கோமதி சம்மதிக்க மாட்டாள். அதனால் கணவனுக்கும் தெரியாமல் தாய் வீட்டிற்கு கொடுத்தாள். இது கோமதிக்கு தெரிய வர பெரிய சண்டையே வெடித்தது. கங்கா முதல் முறை வாய் திறந்தாள். எனது அம்மா வீட்டில் போட்ட நகை கொடுக்க உரிமை இருக்கு என்று தேவையில்லாம பேசுனா வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க என்று போலீசில் புகார் கொடுப்பேன் என்று கங்கா பேசினாள். அதற்கு கங்காவின் கணவன் படித்த திமிரை என்னிடம் காட்டுகிறாயா என்று மனைவியிடம் சண்டை போட்டான். கங்கா நான் பேச வேண்டிய இடத்தில் பேசத்தான் செய்வேன் என்று திமிராக பேசினாள். கங்காவிற்கு முதல் தீபாவளி படி தன் தாய் வீட்டில் இருந்து கொண்டு வரப்பட்டது. துணி எடுக்க ரூபாய் கொடுத்தனர் கங்கா வீட்டில். உடனே மதியத்திற்கு பிறகு கணேஷ் கங்காவை அழைத்து கொண்டு துணிகளை எடுக்க கடைக்கு சென்றான். அதற்கு கோமதி மனைவி அழைத்து கொண்டு எப்படி கடைக்கு செல்லலாம் என்று சண்டை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு போய்விட்டது. அந்த அப்பாவி பெண்ணின் முதல் தீபாவளி வெறும் அழுகையில் முடிந்தது. கங்காவின் கணவன் அதுவரை அருகில் உள்ள கம்பெனியில் வேலை பார்த்து வந்தான். திடீரென அவன் மெயின் கம்பெனியில் வேலைக்கு அழைத்தார்கள். உடனே கணேஷ் அங்கே சென்று விட்டான். கங்கா தன் மாமியாரின் அத்தனை கொடுமைகளையும் வாங்கிக் கொண்டு கணவன் வீட்டில்தான் இருந்தாள். அடுத்து பொங்கல் படி கங்காவிற்கு வந்தது. கணேசும் விடுமுறைக்கு ஊருக்கு வந்தான். கங்காவின் வீட்டில் தங்களால் முடிந்த அளவு சீர்வரிசை வெண்கல பாத்திரத்துடன் செய்தார்கள். முறைப்படி நகை கொடுக்கும் பழக்கம் இல்லை. ஆனால் கோமதியோ பொங்கலுக்கு நகை கொடுப்பார்கள் என்று கங்காவை குத்தி குத்தி காட்டினாள். கொடுத்த நகை உன் வீட்டில் திருப்பி தராமல் நீ உன் தாய் வீட்டிற்கு செல்லக்கூடாது என்று கங்கா கட்டி வைத்தாள் கோமதி. அதுவரை கங்கா கோமதியின் கொடுமையை தாங்க முடியாமல் ஜனவரி இருபத்தாறாம் தேதி தனது தாய் வீட்டிற்கு சென்றாள். தனது கணவன் கணேஷ் தான் கங்காவை தாய் வீட்டிற்கு விட்டு விட்டு வேலைக்கு கிளம்பினான். அவன் வேலைக்கு சென்ற சில நாட்களில் கங்காவிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வருகிறது. நீங்கள் அப்பா ஆக போகிறீர்கள் என்று.